வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பெங்களூர்லேருந்து கொல்லி ஹில்ஸ்க்கு வந்து ரைடு போயிட்டுருக்கோம். இந்த ரைடுக்காகவே நம்ம வந்து வண்டியை சர்வீஸ் விட்டுருந்தோம். ஸோ இப்போ சர்வீஸ் மீட்டர் பார்த்தவங்களாம் தெரிஞ்சிருக்கும்.
சாரி, எனக்கு தெரியாது.
இப்போ வந்து ட்ரிப்பை வந்து செட் பண்ணிவிடுவோம். குடிச்சிட்டு ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம்னா அத்திப்பள்ளி டோல் கிட்ட வந்து நம்மளோட ஜேர்னியை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அத்திப்பள்ளி டோல் வந்து பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை பெங்களூர் வர்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாடு அண்ட் பெங்களூரோட பார்டர். ஸோ அங்கே கிடைக்கிற ஃபர்ஸ்ட் டோல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பெங்களூர்லேருந்து இப்போ நம்ம ஒசூருக்கு போயிடுவோம். ஸோ ஒசூரில் என்னென்னா, அதான் சொன்னேன் இல்லைங்களா, சர்வீஸ் போயிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு லாஸ்ட் வீக். ஸோ சர்வீஸ் போயிட்டு இருந்தப்போ அந்த டூல் கிட்ட இருக்கும் இல்லைங்களா, லைக் ஸ்பேனர்ஸ் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க டிஃபால்ட்டாக வண்டிக்குன்ட்டு. ஸோ அந்த டூல் கிட் வந்துட்டு அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க சர்வீஸ் பண்ணும்போது. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு அவங்க வைக்கிறதுக்கு மறந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை கலெக்ட் பண்ணிக்க தான் இப்போ நம்ம வந்து ஒசூருக்கு போயிட்டு இருக்கோம். இல்லைன்னா நமக்கு இன்னும் ஷார்ட் ரூட்ஸ் அதிகமாக இருக்குது இந்த சைட்லேருந்து போக. நம்ம வந்து Hosur K T M service centre call பண்ணி கேட்டாச்சு. ஸோ அவங்களும் எடுத்து வச்சிருக்கேன், வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாமளும் இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே நம்மள மாதிரியே நம்மள மாதிரி இல்லை, ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சோலோவாக போயிட்டுருக்கோம். அது மட்டும் தான் வித்தியாசமானு கேட்டால் நாம வந்து புதுசாக பண்ணிகிட்ருக்கோம். அவங்களாம் மேபி ஃபஸ்ட்லேருந்தே கூட அதிகமான ட்ரிப்ஸ் கூட பண்ணியிருக்கலாம். நிறைய பேர் வந்து ரைடிங் போவாங்க, லாக்ஸ் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து லாக்ஸ்க்காகவே ட்ரிப் போவாங்க. ஸோ டிபெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு இந்த பார்டர் தான் வந்து இந்த பார்டருக்கு இந்த பக்கம் கர்நாடகா, அந்த பக்கம் தமிழ்நாடு அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ இது வந்து ஒரு பழமையான ப்ளஸ் ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு இடம் இது, பார்த்துக்கோங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்தாச்சு, நீ கிளம்புடான்னு சொல்கிறீங்கன்னு தெரியுது. இப்போ நம்ம வந்து ஒசூருக்கு போயிடுவோம். ஒசூர்லேருந்து நெக்ஸ்ட்டு நம்மளோட வழி எப்படி இருக்குன்னா, ஒசூர் டு ராயக்கோட்டா, ராயக்கோட்டா இருந்து தருமபுரி, தருமபுரியிலேருந்து தருமபுரி போக மாட்டோம்னு நினைக்கிறேன். Hosur to Rayakottai, Rayakottai to Salem, Salem to Namakkal.
Two two are four, four two are eight. ஓகேடா.
So நம்ம வந்து கொல்லி ஹில்ஸ்க்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். பட் நம்மளை நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ மதியம் ரெண்டு மணி டைமு. காலையில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சது காலையில் எட்டு மணிக்கே
Morning four thirty A M four thirty.
எட்டு மணிக்கே கிளம்பணும்னு நினச்சது. எட்டு மணிக்கு கூட இல்லை, ஆறு மணிக்கே கிளம்பணும்னு நினச்சது. நான் ஒரு சரியான சோம்பேறிங்க.
அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
அதனால் வந்து ரொம்ப லேட் பண்ணிட்டேன், ரொம்ப ரொம்ப லேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது டூ ஓ கிளாக் ஆல்மோஸ்ட் ஆக போகுது. இன்னும் ஒசூருக்கு போயிட்டு கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ கலெக்ட் பண்ணிட்டு டப்புன்னு கிளம்பிடுவோம். அங்கேருந்து கிளம்பி அப்படியே கண்டினியூவாக வந்து பேசிட்டு போகலாம். ஸோ மோட்டோ விலாகிங் பொறுத்தவரை நான் வந்து புதுசு தான் மோட்டோ விலாகிங்க்கு.
புதுசா இல்ல பழசு?
நிறைய மோட்டோ விலாக் பார்த்துருக்கேன்னு கேட்டால் அதுவும் கிடையாது.
பட் என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்க இதுக்கு மேலே, மோட்டோ விலாக் மேலே. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம வந்து பண்ணணும்னு நினைக்கும் போது அங்கே வந்து நிறைய காசு தேவைப்படுதுங்க. மோட்டோ விலாகிங்கில் எல்லாமே காசு. நீங்கள்
காசு கொடு காசு.
ரைடிங் ஜாக்கெட்லேருந்து, ரைடிங் ஜாக்கெட்லாம் விடுங்க, ஒரு வண்டி இப்போ நீங்கள் வந்து எப்போ இப்போ நார்மலாகவே hundred C C, one fifty C C, எந்த எவ்வளோ சிசியாக இருக்கட்டும், வண்டியோட காஸ்ட்டும் இப்போ அதிகமாகிடுச்சு. அதுக்கடுத்து வந்து இப்போ நீங்கள் வண்டி கட்டுற இன்சூரன்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து இப்போ காஸ்ட்லி ஆகிடுச்சு, ரொம்பவே காஸ்ட்லி ஆகிடுச்சு.
Boomer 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 boomer.
And குறிப்பாக வந்து மோட்டோ வீலாகிங் வந்து ஓரளவுக்கு இப்போ பூம் ஆகிட்டு இருக்கிறதால வந்து இன்னுமே வந்து இங்கே காசு அதிகமாக இருக்குது. சொல்லணும்னா குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் கேமரா வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு காஸ்ட்.
சும்மா தருவாங்களா பாஸ்?
அது நம்ம வந்து ஓரளவுக்கு கம்மியாக கிடைக்கிற கே கேமராஸ் வச்சு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இருக்கிற கிளாரிட்டி வந்து நமக்கு வந்து இப்போ அவ்வளோ வந்து லைக் ஸ்டாண்டர்டாக இருக்காது. அது ஒரு பிரச்சனை. இப்போ நம்ம ஃபோன் வச்சு ஆக்சுவலாக பண்ணலாம், பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்படி வேணால் பண்ணலாம், ஃபோன் வச்சு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். பட் அந்த கன்வீனியன்ட் இருக்காது. எப்படின்னா ஒரு ஆக்ஷன் கேமராவில் வந்து ஒரு ஸ்டாப் பட்டன் ஸ்டார்ட் பட்டன் இருக்கும். அதான் நீங்கள் ஃபோன் வந்து எவ்ரி டைம் வந்துட்டு அன்லாக் பண்ணிட்டு லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கன்வீனியன்ஸ் இருக்காது. அதே மாதிரி வந்து லாங் டேர்மாக பண்ணும்போது வந்து லாங் ட்ரிப்ஸ் போயிட்டு பண்ணும்போது வந்து ரொம்பவுமே வந்து அது அவ்வளோ கன்வீனியன்ட் கன்வீனியன்ட்டாகவே இருக்காது சுத்தமாக. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து ஆக்ஷன் கேமரா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முக்கியமாக வந்து கோப்ரோவெல்லாம் பயங்கரமாக வந்து வாங்குறாங்க இந்த ஆஃபர்ஸ் டைம்ஸில் எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் கோப்ரோ தான் யூஸ் பண்ணுறாங்க இந்தியாவில். அண்ட் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கேமரா டிஜேயோட ஆக்ஷன் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியல. நான் வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வாங்கினேன். எதுக்காகனா அதான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் இது ஷூட் பண்ணுவோம் இல்லைங்களா,
சுத்தி சுத்தி வெட்டுற எங்களுக்கு எவ்வளோ அது பொறுக்கும்? இல்ல எவ்வளோ அது பொறுக்குன்ற.
லைக் எந்த ஆங்கிள் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் நான் எடுத்தேன். பட் இது வந்து ஒரு ஆக்ஷன் கேமராவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு ஆக்ஷன் கேமரா தான். பட் லைக் மோட்டோ விலாகிங்காக ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து இதை அதுக்காக மட்டுமே யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இதோட ஷேப் வந்து லைக் அது எல்லாமே வந்து ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கும். கோப்ரோ ஆகட்டும், டிஜே ஆக்ஷன் ஆகட்டும். பட் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி பொறுத்தவரை இது வந்து வந்து கொஞ்சம் குச்சி மாதிரி லைக் ஒரு சிலிண்டர்னு சொல்லலாம், சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும் இது. அதனால் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் பார்க்கறதுக்கு. பட் கோப்ரோ வந்து டிஃபால்ட்டாக வந்து எல்லாருக்குமே லைக் அந்த ரெக்டாங்குலர் ஷேப்புன்றதால வந்துட்டு நல்லா இதாகிட்டு இருக்கும். வில்சி இது வந்து நம்மளோட செகண்ட் மோட்டோ விலாக். ஆனாலுமே இது வந்து ரொம்பவுமே வந்து நமக்கு புதுசு தான். இந்த ஜேர்னி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போ நம்ம அத்திவெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒசூர் கிட்ட, அத்திவெளி டு ஒசூர் ரொம்ப கிட்ட தாங்க, அவ்வளோலாம் தூரம் கிடையாது. இதுலேருந்து பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்போது த்ரீ கிலோமீட்டர்ஸ் பாஸ் ஆகிருக்கும். வில்சி இன்னொரு பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர். எனக்கும் ஆக்சுவலாக தெரியல அத்திவெளி டு ஒசூர் எத்தனை கிலோமீட்டர் எக்ஸாக்டாக தெரியல. கம்மின்னு தெரியும், ஆனால் எவ்வளோ கம்மின்னு தெரியல. ஸோ பார்ப்போம்.
அதாரு அதாரு.
அஜித் ஃபேன் தானே நீ?
ஸோ இது வந்து இந்த இடம் வந்துட்டு இஎஸ்ஐ ரிங் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒசூரில் வந்து இது ஒரு ரிங் ரோடு. இங்கே வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கும். ஸோ அதனால் வந்து இது இஎஸ்ஐ ரிங் ரோடுன்னு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த ரிங் ரோடு கிட்ட வந்து ஒரு ஃப்ளைஓவர் வந்து போட போகிறாங்க. ஏன்னா வந்து இது வந்து கரெக்டாக வந்து இந்த என்எஸ் செவன் அந்த Hosur to sorry Chennai to Bangalore highway இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஹைவேல தான் இந்த ரிங் ரோடு வந்து வந்து கனெக்ட் ஆகுங்க. பாருங்கள், அங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் காமிச்சிட்டு இருக்கேனான்னு தெரில. சரி, ரைட் சைடில் பாருங்கள். ஸோ இந்த ரிங் ரோடை வந்துட்டு இப்போது பைபாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இந்த ஃப்ளைஓவர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ளைஓவர் ஒர்க் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஃப்ளைஓவர்ஸ், அதாவது பெங்களூர் டு சென்னை ஹைவேல வந்து ஏகப்பட்ட ஃப்ளைஓவர்ஸ் இப்போ கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து கிருஷ்ணகிரி கிட்டலாம் நிறைய ஃப்ளைஓவர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃப்ளைஓவர் ஒர்க்ஸ்னால வந்து ஏகப்பட்ட டிராஃபிக்கு, ஏகப்பட்ட நெரிசலுங்க.
ரெண்டும் ஒன்று தான்.
அது வந்து சீக்கிரமாக ஒர்க்ஸ் எல்லாம் முடிஞ்சால் நல்லா இருக்கும். நான் வந்து காலேஜ் டைமில் நான் வந்து காலேஜ் டைமில் இருக்கும்போது நிறைய வந்து சென்னை, அதாவது பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போவேன். ஸோ அப்போ வந்து எனக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், ஏய் என்னம்மா இருக்குது தெரியுமா எங்கள் ஊர் ரோடு அந்த மாதிரி. லைக் ஏன்னா வந்து அப்போ வந்து வேலூர் டு சென்னை ரோடு வந்துட்டு ரெண்டு லைக் டபுள் லைன் தான் இருந்துச்சு. இந்த சைட் டூ லைன்ஸ், அந்த சைட் டூ லைன்ஸ். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் லைக் டிரைவர்ஸ் ஓட்டுறதுக்கு. பட் அதுவே வந்து நீங்கள் வேலூர்லேருந்து இந்த சைடு பெங்களூர் சைடு பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து three lanes with service road இதெல்லாமே என்எஸ் செவன் அப்போவே பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து பயங்கரமாக இருக்கும் இந்த ரோடு. அந்த போகிற அந்த இதே தெரியாது, லைக் ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாது, லைக் நமக்கு வந்து பாடி பெயின்ஸ் வராது, லைக் டிரைவர்ஸ்க்கும் வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் அந்த ஓட்டுறதுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் ஆன் டைமில் வந்து ரீச் ஆகிட முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ரோடு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் அவ்வளோ பெருமையாக பீத்திக்குவேன் இந்த ரோடை பற்றி. பட் இன்னைக்கு வந்து லைக் கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து ரோடு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்னால வந்து ரொம்பவுமே டேமேஜ் ஆயிருக்கு, ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் பயப்படுறாங்க இந்த ரோடு சொன்னாலே. இப்போ அந்த அளவுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸால் வந்து இப்போது ஒரு செட் பேக்குன்னு சொல்லலாம் இந்த ரோடுக்கு. Will see, சீக்கிரமாக முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் இந்த ஒர்க்ஸ் எல்லாம். ஆனால் ஃப்ளைஓவர்ஸ் வந்து ரொம்பவுமே முக்கியம் தான். ஏன்னா வந்து இந்த பைபாசஸ் கிட்ட வந்துட்டு எங்கெல்லாம் பைபாஸ் வந்து இருக்கோ, எங்கெல்லாம் வந்துட்டு ரோடை வந்து டைசெக்ட் பண்ணுற மாதிரி லைக் வேற ஒரு கனெக்ஷன் ரோட்ஸ் எல்லாம் வருதோ அங்கெல்லாமே வந்துட்டு நிறைய முக்கியமாக வந்து யாருக்கு பிரச்சனைனா இந்த வண்டியில் வர்றவங்க, காரில் வர்றவங்க, அவங்க கிராஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நடந்து போவாங்க இல்லைங்களா, லைக் ரோடு கிராஸ் பண்ணுவாங்களே அவங்களுக்குலாம் ரொம்ப பிரச்சனை. என்னதான் நம்ம ஸ்பீட் பிரேக்கர்ஸ் போட்டாலுமே இன்னொரு ஹைவேல வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ் போடுறதும் வந்துட்டு அது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. ஏன்னா வந்து ஹைவேல highway control speed like at least eighty கிலோமீட்டர்ஸில் வந்து வருவாங்க, சிக்ஸ்டி டு எயிட்டி கிலோமீட்டர் அப்படின்றது ஒரு வேல்யூ இருக்கும். பட் அது தாண்டியும் வருவாங்க. ஸோ ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அப்படின்னும் போது அது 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 வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு தான் வழிவகுக்கும். ஸோ ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஹைவே பொறுத்தவரை. அதனால வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து ஃப்ளைஓவர்ஸ் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நான் சரி அப்படியே என்னை பற்றியும் சொல்லிடுறேன். என் பேர் வந்து பாரத்.
பாரத்.
நான் வந்துட்டு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஒசூர் பக்கத்தில் தேன்கனிக்கோட்டை அப்படின்ற ஊரில் தான் நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே. ஸோ இப்போவும் ப்ரெசென்ட்டாக தேன்கனிக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு வில்லேஜில் தான் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். நான் ஆக்சுவலாக வந்து பெங்களூர்லேருந்து ஒர்க் பண்ணுறேன். ஸோ பெங்களூர்லேருந்து ஒர்க் பண்ணுறதால இப்போ நம்ம வந்து நம்ம ஜெர்னி வந்து பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ணிப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம Hosur bus stand flyover. So இந்த ஃப்ளைஓவர் தாங்க நான் சின்ன வயசுல இருந்தப்போ பார்த்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளைஓவர். இந்த ஃப்ளைஓவர்ஸ்னால் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டுங்க. இந்த ஃப்ளைஓவர்ஸ் நான் ட்ராயிங்லாம் பண்ணுவேன். அது ஒரு ஒரு ஷீட் இருக்கும், ட்ராயிங் ஷீட்டு கிடைச்சா என்னைக்கு அது காமிக்கிறேன். ஸோ ரொம்ப எனக்கு பிடிக்கும் இந்த ஃப்ளைஓவர் வந்து ஸ்கெச் பண்ணுறது, அவ்வளோ பிடிக்கும். நீங்கள் பெரிய ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்டா இல்லை ஆர்டிஸ்டா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் எனக்கு அந்த ஃப்ளைஓவர்ஸ்னால், ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜைஜான்டிக்காக பார்த்த ஒரு இந்த ஃப்ளைஓவர் விஷயம், அதுவும் இந்த ஒசூர் ஃப்ளைஓவர் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த ஃப்ளைஓவர் தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது. ஸோ அதனால எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இதை வரையணும். லைக் இந்த மாதிரி நான் வந்து என் ஃப்ரெண்டெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பேன். என் ஃப்ரெண்ட் வந்து அவனும் வந்து ஒரு வில்லேஜ் பையன் தான். ஸோ அவன் வந்து எங்கள் ஊரில் அது இருக்குது இது இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பீத்திக்குவான். ஸோ அப்போ நான் வந்து லைக் ஒரு ஸ்கெட்ச் மாதிரி ஒரு மீம் மாதிரி அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. அந்த மீம் இருக்குது, அது இருக்குது, இந்த ஸ்கெட்ச் இல்லை பட் அந்த மீம் இருக்குது லைக் கிரியேட் பண்ணுது. ஸோ அவங்க ஊரில் வந்து ஃப்ளைஓவர் இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து ஸ்கெட்ச் போட்டானுங்க. லைக் அவங்க ஊரை வந்து மெட்ரோ சிட்டி அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அந்த ஒரு த்ரில்லுங்க, அந்த ஏதோ அந்த ஃப்ளைஓவர்னா ஒரு த்ரில்லு. பட் இப்போ வந்து ஏகப்பட்ட ஃப்ளைஓவர் ஆயிடுச்சு. அது எங்கே பார்த்தாலும் ஃப்ளைஓவர், பெங்களூர்லாம் சொல்லவே தேவையில்லை. அது எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து அங்கே மடிவாலா சில்க் போர்டு வரையும் வந்து ஒரு ஃப்ளைஓவர் பண்ணியிருக்காங்க, லாங் ஃப்ளைஓவர். ஸோ இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. பட் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஒசூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ ஃப்ளைஓவர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. மீதியெல்லாம் இன்னும் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கே தெரில. ஏன்னா வந்து ஒசூர் வந்து பயங்கரமாக பயங்கரமாக க்ரோத் ஆகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து டாட்டா வந்த பின்னாடி வந்து இதோட க்ரோத் வேற லெவலில் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தப்ப இருந்தே வந்து ஒசூர் வந்து ஒரு மாதிரி கோவை, சென்னை, பெங்களூர் அப்படி சொல்ல முடியாது. பட் இங்கே வந்து நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ், இண்டஸ்ட்ரீஸ்னால் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து இருக்கும் இங்கே. ஸோ அதனால் வந்து ஒசூரோட க்ரோத் வந்து ஃபஸ்ட்லேருந்து நல்ல ஒரு செம்ம க்ரோத் தான் ஒசூர். இப்போது முன்னே இருக்கிறது கம்பேர் பண்ணால் ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங் சிட்டி அப்படின்னு சொல்லலாம். கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய சிட்டியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஒசூருக்கு. இப்போது நம்ம ஒன் வேல போனோம் சர்வீஸ் ரோடில். இங்கே ஒரு கன்ஃபியூஷனுங்க இந்த ஃப்ளைஓவருக்கு இல்லை, இப்படி போகிறதா அப்படி போகிறதா அப்படி போகிறதா, என்ன ராமலிங்கம் ஆளே பார்க்க முடியல எப்படி இருக்க.
நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஸோ ஆ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம். ஸோ இந்த ஃப்ளைஓவர்லேருந்து நம்ம கிராஸ் பண்ணிடுவோம். ஸோ ஒசூரோட முக்கிய அடையாளங்கள் இப்போ நமக்கு ரைட் சைட்லேருந்து ஒரு கோயில் வரும், சிவன் கோயில். ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் the ஒசூருக்கு வந்து ஒரு முக்கிய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கோயில் வந்து. நான் வந்து லாஸ்ட் வீக் வந்து விசிட் பண்ணிட்டு போன கோயில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே எப்பயாச்சும் நீங்கள் ஒசூருக்கு வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும் இந்த இடம் வந்து. இப்போ உள்ள போயிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு வைப் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சிவன் கோயில் வந்து விசிட் பண்ணுங்கள். இது ஒரு மலை கோயில். ஸோ ஆனால் வந்து கார்ஸ், பைக்ஸ் எல்லாமே வந்து மலை மேலேயே போகும். ஸோ பார்க்கிங்கும் இருக்குது மேலே. பைக்ஸ் வந்து ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. காஸ்க்கு எவ்வளோன்னு எனக்கு தெரியல, கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டென் அந்த மாதிரி தான் இருக்கும் கார்ஸ்க்குன்னு நினைக்கிறேன். பட் அவ்வளோ ரொம்ப ரொம்ப ஹைட்டும் கிடையாது. பட் நீங்கள் கம்ஃபர்டபுளாக வந்து கார் ஆர் பைக்ஸ் வந்து போயிட்டு வரலாம். ரோடும் நல்லா போட்டிருக்காங்க. கோயில் செம்மையாக இருக்குது. நிறைய வீடியோஸ் நீங்கள் பா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஒசூர் பற்றி யாருக்காவது தெரிஞ்சிங்கன்னா இந்த கோயில் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க சப்போஸ் ஒசூருக்கு வந்தீங்கன்னா என்ன இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சிவன் கோயிலை மிஸ் பண்ணாதீங்க, பா பாருங்கள். நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் வந்து சர்வீஸ் சென்டர் கிட்ட கிட்ட போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வந்திருக்கோம்? ஆ நைன் கிலோமீட்டர் தாங்க ஒசூர் டு அத்திப்பள்ளி, அவ்வளோதான் இருக்குது பாருங்க. மீட்டரில் காமிக்கும், தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. காமிக்கு பாருங்கள், நைன் கிலோமீட்டர்ஸ். அத்தாறு அதாறு அத்தாறு அதாறு அத்தார்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இது வந்து இந்த டூல் கிட்ட வந்து நான் நேற்று நைட்டு தான் கவனித்தேன். நான் வந்து ஜிபிஎஸ் வந்து போட்டிருந்தேன் லாஸ்ட் வீக். பட் சர்வீஸ் விடும்போது அவங்க வாஷ் பண்ணுவாங்க. ஸோ ஒருவேளை அவங்க ஏதாச்சும் லைக் பின்னாடி எப்படி இருந்தாலும் டூல் கிட்லாம் கழட்டி அவங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து அந்த இது ஜிபிஎஸ் ஏதாச்சும் இடைஞ்சலாக இருக்க போகுது அப்படின்ட்டு நான் எடுத்துட்டேன் அதை. சரி, நேற்று நைட்டு இன்னைக்கு ட்ரிப்பு போகலான்றதுக்காக திடீர்னு ஃபிட் பண்ணலான்ட்டு பார்க்கும்போது தான் டூல் கிட்ட காணோம்.
சர்வாதிகாரி.
ஒரே ஷாக்கிங். ஸோ என்னடா இதுன்ட்டு மறுபடியும் மறுபடியும், ஏன்னா வந்து அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிறது கொஞ்சம் நமக்கு வந்து டிலே பண்ணோம். ஸோ அது இருந்திருந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம வந்து கிளம்பியிருக்கலாம். பட் it's okay, அதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறது தான். ஒரு ட்ரிப்புன்னா ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்க தான் செய்யும். இங்கே என்னடா டிராஃபிக்கு, இங்கே ஏதோ பிளாக்கிங்களா தெரியலையே. சர்வீஸ் சென்டர் கிட்ட கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஏதோ ரிவர்ஸ் எடுக்கிறாங்க போல. சரி தலைவா, இப்போ திருப்பி தலைவா. One ninety five தெரில, ஏதோ வண்டி ஏதோ எடுத்திருக்காங்க, அதனால தான். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து சர்வீஸ் சென்டர் கிட்ட கிட்ட போயிட்டுருக்கோம். Let's see. Ah service centre கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்து கேடிஎம் ஷோரூம் ஒரு இடத்துல இருக்கும், சர்வீஸ் சென்டர் ஒரு இடத்துல இருக்கும் முன்ன. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதே ரோட்டில் வந்து இப்போ நம்ம ரைட் சைடு எடுப்போம், இங்கே வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கும். கொஞ்சம் முன்னாடி போனீங்கனாலே கேடிஎம் ஷோரூம் கிடைக்கும். ஆனால் முன்னே வந்து கேடிஎம் ஷோரூம் வந்து வேறு இடத்துல இருந்துச்சு. இப்போ வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அங்கே முன்னாடி இருக்கும், கொஞ்சம் முன்னாடி போனால் தெரியும். பட் நம்ம வந்து இங்கே ரைட் கட் பண்ணிவிடுவோம். இந்த ரோடு தான் நம்ம இது. ஏன்னா இங்கே வந்து Bajaj showroom, Bajaj service centre, பின்னாடியே வந்து கேடிஎம் சர்வீஸ் சென்டர் ரெண்டும் இருக்கும்.
மீண்டும் சந்திப்போம். மீண்டுமா?